நான் இருக்கிற இடம் வந்து முனைத்தீவு. அதாவது முனைத்தீவில் இவர் நான் தேடி, இவருடைய பேர் வந்து லோக்சான் ராஜசேகரம் லோக்சான். அவர் ராஜசேகரன் லோக்சானை தேடி தேடி இப்போ இடையால் வந்து அதாவது பிரதான வீதி பெரிய பகுதியில் ஆரம்பித்து கேட்டு கேட்டு வந்தேன். கேட்டு கேட்டு வந்து தற்போதைக்கு அவரை வீடை வந்து அடைஞ்சிருக்கிறேன். அவர் வீட்டில் வந்து அவங்களோட த தந்தை இப்போ அங்கே வீட்டை அங்கே போயிட்டாருன்றபடியாக தந்தை இல்லை, விடத்தை தற்போதைக்கு விடத்தில் இல்லை. ஆனால் தாய் இருக்கிறார். தாந்த தாய் வந்து முனைத்தீவினுடைய தபாலகத்தின் உப தபால் அதிபர். அந்த பகுதியிலே வகையிலே லோக்சானை பற்றி இப்போ கதைக்கிறேன்னு சொன்னால், ஏன் நான் லோக்சாண்ட வீடு தேடி வந்தேன்னு பார்த்தா, அதாவது ப பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியிலிருந்து எட்டு மெடிசினும் ஒரு இன்ஜினியரிங் என்று பண்ணினது. அந்த எட்டு மெடிசினையும் இன்ஜினியரிங் நான் தான் ஒவ்வொரு இடமா போய் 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 தேடி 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 போனேன் வந்து. அதில் பார்த்தா கழுவ களுவாஞ்சிக்குடியில் மூன்று ரெண்டு சொன்னால் நாலு இருக்குது. அதே போன்று த நாலாவது வந்து தேர்ட் சைடு என்று பண்ணது. அதே போன்று கோட்டக்கலர்களுக்கு போனான். அதே போன்று எருவிலுக்கு போனேன் நான். அப்படி போகக்குள்ள தான் நான் ஒவ்வொரு ஆளையும் தேடி தேடி போகக்குள்ள இன்றைக்கு ஹிமாலயா கல்வி நிறுவனத்துக்கு போய் அங்கேயும் வர்த்தக பிரிவில் இந்த முறை இன்டர்வண்ணாக மாணவர்களையும் எடுத்து நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சிருந்தேன். அந்த வகையில் லோக்சான் என்ன செய்திருக்கிறார் ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரையில் ஓயல் எடுக்கும் வரையில் முனைத்தீவு சக்தி விதி மகாவித்தியாலயத்தில் படிச்சிருக்கார். முனைத்தீவு சக்தி மகாவித்தியாலயத்தில் படிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் ஏழுக்கு தான் அவர் வந்து எங்கே போயிருக்காருன்னு சொன்னால் பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடிக்கு போயிருக்கார். அப்போ ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்றில் ராஜசேகரம் லோக்சான் லோக்சான் முனைத்தீவு சக்தி வித்தியாலயத்தில் படிச்சிருக்கிறார். இப்படி கழிச்சு கொள்ள நான் லோ லோக்சாண்ட அம்மாட்டையும் லோக்சானுடையும் கழிச்சு கொண்டிருந்தேன். கழிச்சு கொண்டிருக்கக்குள்ள இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்குது. இது மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த லோக்சான் அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசையில் பரீட்சையில் சித்தி அடையவில்லை. அவர் பெற்ற புள்ளி வந்து நூற்றி இருபத்தெட்டு. அந்த நேரத்தில் கட் ஆஃப் வந்து நூற்றி ஐம்பத்தி நான்கு. நூற்றி ஐம்பத்தி நாலு கட் ஆஃப் இருக்கிற நேரத்தில் நூற்றி இருபத்தெட்டு புள்ளிகள் எடுத்து அவர் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் சித்தி அடையலை சித்தி அடையலை. இப்போ நான் அதை பற்றி கதைக்கக்குள்ள தாய் சொன்னா அதை பற்றி அதை விடுங்களேன், அது தேவையில்லை. நான் சொன்னேன் இல்லை, அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. என்ன காரணம் என்று சொன்னால், அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசில் சித்தி அடையாமலே மருத்துவத்துக்கும் பொறியியலுக்கும் ஒரு மாணவன் போவான் என்கின்றதுக்கு இந்த லோக்ஷான் ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த லோக்சான் இன்று பொறியியல் கூட்டத்துக்கு தெரிவு செய்திருக்காரு. பட்டிருப்பு தேசிய பாடசாலையில் ஏழு எடுத்திருக்கிறாரு. இவர் அங்கே பெற்ற சித்தி வந்து ஏ டு பி, ஒரு ஏயும் இரண்டு பி சித்திகளும் பெற்றிருக்கிறார். ஏ சித்தியை வந்து மேத்தமெட்டிக்ஸில் பெற்றிருக்கிறார். இந்த ஏ சித்திகளை மேத்தமெட்டிக்ஸில் பெற்ற இரண்டு பி சக்தி ஆகிய கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸை பி பெற்ற இந்த ருக்சான் லோக்சான். இந்த ரோக்ச லோக்சான் ராஜசேகரன் லோக்சான் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடையவில்லை என்கின்ற போது பொறியியல் படத்துக்கு செல்வதற்கோ மருத்துவ படத்துக்கு செல்வதற்கோ ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை தேவையில்லை என்கின்ற கூற்றை முன்வைத்தாலும் நான் இதுவரையில் ஒளிபரப்பிய மருத்துவ படம் பொறியியல் படத்துக்கு இப்போ மருத்துவ படங்களுக்கு தெரிவான மாணவர்களை சந்தித்த போது அனைவருமே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைகளில் சித்தி அடைந்தீர்கள் இருந்தார்கள். ஆகவே புலமை பரிசில் பரீட்சையானது மருத்துவத்தையோ அல்லது பொறியியலை உருவாக்குவதற்கு தேவை என்று சொன்னாலும் மருத்துவத்துக்கும் பொறியியலுக்கும் தெரிவு செய்யப்படுவதற்கு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை தேவையா என்கின்ற கேள்வியை நான் சந்தித்த மாணவர்களிலிருந்து விடை வருகின்றது. அவை லோக்சான் ராஜசேகரம் லோக்சான் ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சையில் சித்தி அடையாவிட்டாலும் மனந்தரளாத தளராத படித்து சாதாரண பரீட்சையில் ஒன்பது பாடங்களையும் ஒன்பது ஏ சித்திகளை பெற்றிருக்கார், எட்டு ஏ பிஏ சித்திகளை பெற்றிருக்கிறார், எட்டு ஏ பி சித்திகளை பெற்றிருக்கிறார். பி சித்தி வந்து ஆங்கிலம், எட்டு ஏ பி சித்திகளை பெற்ற லோக்சான் ஏழில் ஏ டூ பி சித்திகளை பெற்று சித்தி அடைந்த. ஆகவே லோக்சான் நீங்கள் வந்து பெற்றது வந்து ஏ மேத்தமெட்டிக்ஸ்.
ஓ
அதே நேரத்தில் நீங்கள் எங்கே யார் யார்கிட்டெல்லாம் ஸ்கூலில் கட்டிங்க படிச்சீங்க?
ஸ்கூலில் நான் வந்து மெத்ஸ் பாடங்களுக்கு கோமலாதேவி டீச்சர் படிப்பிச்சவங்க.
யார்?
கோமலாதேவி டீச்சர்.
கோமலதாவி டீச்சர். ம்.
அதே மாதிரி ஃபிசிக்ஸ் வந்து யுதர்சன் சார் படிப்பிச்சவர். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி வந்து லதாயினி டீச்சர் படிப்பிச்சவங்க.
லதா ம்
இனி டீச்சர், லதாயினி டீச்சர். அவங்க நல்ல சப்போர்ட் தந்தவங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் அவங்கள்ட்ட எந்த நேரத்துலையும் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒத்துழைப்பாக இருந்து சே செயற்பட்டவங்க. நான் என்னோடய வெற்றிக்கு அவங்களோட ஒரு முக்கிய காரணமும் இருந்தவங்க.
இந்த அதே மாதிரி டியூஷனுக்கு யாருக்கு எங்கே போனீங்க?
டியூஷனுக்கு நான் கல்முனை சைட் தான் போனேன். அங்கே மேத்ஸுக்கு நான் வினோத் சார் என்ற ஒரு ஆள்கிட்ட போனேன். அதே மாதிரி கெமிஸ்ட்ரிக்கு ஜெயகாந்த் சார்கிட்ட, ஃபிசிக்ஸுக்கு தபேசன் சார்கிட்ட நான் ஆன்லைனில் போனேன். அவ்வளோ.
ஓ, ஜெயகாந்தன் அவர் பேர் எனக்கு தெரியும். அவர் நோட்ஸும் நான் அடிக்கடிக்கு பார்க்குறேன் நான். அவர் ஜெயகாந்தன் சார்கிட்ட கெமிஸ்ட்ரிக்கு போயிருக்கிறீங்க. அதே மாதிரி ஃபிசிக்ஸுக்கு வந்து தபேசன் சார்கிட்ட போயிருக்கிறீங்க.
தபேசன் சார்கிட்ட,
அதே மாதிரி மேத்ஸுக்கு வினோத் சார்கிட்டையும் போயிருக்கிறீங்க.
வினோத் சார்,
அதே மாதிரி பாடசாலையில் நீங்கள் இப்போ படிக்கக்குள்ள ஜுதர்சன் சார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க ஃபிசிக்ஸ். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி வந்து லதாயினி டீச்சர்கிட்ட படிச்சிருக்கிறீங்க.
லதாயினி டீச்சர்,
மேத்ஸ் வந்து கோமலாதேவி டீச்சர்கிட்ட படிச்சிருக்கீங்க.
கோமலாதேவி டீச்சர்.
கோமலாதேவி
மேத்ஸ் பாடம்.
மற்றும் மேத்ஸ் பாடம் கோமலாதேவி, ஃபிசிக்ஸ் வந்து யுதர்சன் சார், கெமிஸ்ட்ரி வந்து லதாயினி டீச்சர்கிட்ட படிச்சிருக்கிறீங்க.
யுதர்சன் சார், லதாயினி டீச்சர்.
அங்கே கல்மையில் படிச்சிருக்கிறீங்க. அதில் ஜெயகாந்தன் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க. இது வந்து அவருடைய சுயசரிதையாக இருந்தாலும் நீங்கள் தற்போது சித்தி அடைஞ்சிருக்கிறீங்க.
ஓ
எட்டு மருத்துவத்தை கொண்ட அதே பாடசாலையில் ஒரே ஒரு பொறியியல், அந்த பொறியியலும் நீங்கள் தான். எட்டு மருத்துவர்களை தெரிவு செய்யப்பட்ட அந்த பாடசாலையில் ஒரு பொறியியல் வருதான். அவர் அஞ்சாம் வகுப்பு புலசி பரீட்சையில் சித்தி அடையாமலேயே சாதனையை நிலையாட்டி பொறியியலாளர் வர போகிறீங்க. இந்த பொறியியல் துறையில் எந்த பொறியியலை தேர்ந்தெடுக்க போகிறீங்க?
நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எனக்கு செய்ய விருப்பம்.
ஓ
செய்யலான் இருக்கேன் நான்.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் செய்வதாக இவர் இப்போ தற்போதைக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி உங்களோட பற்றிய பரீட்சை சித்திக்கு உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வாறு உதவி செய்தாங்க? பெற்றோர்கள் எவ்வாறு உதவி செய்தாங்க? உங்கள்கிட்ட கேட்குறேன், பெற்றோர்கள் என்ன மாதிரி?
பெற்றோர்கள் வந்து வீட்டில் வந்து நல்ல உதவியாக இருந்தாங்க. நான் என்ன கேட்டாலும் சப்போர்ட்டாக செஞ்சு தருவாங்க. எதையும் மறத்து மறக்க மாட்டாங்க. அதே நான் சில பேர் இன்னும் மார்க்ஸில் குறைய எடுத்தால் நல்ல மோட்டிவேஷனாக க கதைப்பாங்க. மனம் தளராமல் நல்ல ஒரு ச நல்லா பார்த்து கொண்டவங்க. எனக்கு உண்மையாக நான் அதுக்கு நன்றி சொல்லுவேன் உண்மையாக.
பாடசாலைகள் நீங்கள் ஆரம்பத்தில் ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரையில் முனைத்தீவு சக்தி மகா வித்தியாலயத்தில் படிச்சிருக்கிறீங்க. பிற்பகுதியில் தான் ஏ லெவலுக்கு வந்து பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடிக்கு போயிருக்கிறீங்க. அவை பாடசாலை சமூகத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
பாடசாலை சமூகம் சொல்கிறேன்டா, எனக்கு ஆண்டோட ஒன்றோட நான் வந்து சின்ன வயசுலேருந்து பெருசாக படிக்கிறதில்லை. நான் பத்து பதினொன்று தான் உண்மையாக ஒழுங்காக படித்தேன் நான். அதில் தான் அந்த ஓஎல் சித்தி வைத்து உண்மையாக ஆசைப்பட்டு நினைக்கிறேன் நான் பாஸ் பண்ணுவேன்ட்டு. அந்த பத்து பதினொன்று படிக்கிறதுக்கு கொஞ்சம் நான் படிக்கிற மாதிரி வந்தேன் நான். அதுக்கு போகிறேன் நான் நம்மளும் படிக்கலாம் தானே என்று போட்டு தான் ஏழு மிஸ் எடுத்தேன் உண்மையாக.
ம்
அப்படியே அதே மாதிரி தான் நான் என்ன சொல்லுவாருண்டா, கொஞ்சமாக ஒர்க் பண்ண சொன்னால் நம்மளும் நல்ல ரிசல்ட் அடிக்கலாம்னு சொல்லுவார். நான்
அதாவது லோக்சாந்த் என்ன லோக்சாந்த் என்ன பேர் லோக்சாந்த் என்னது சொல்கிறாருன்னு சொன்னால், நான் சிறு வயதில் படிக்கிறதில்ல, நான் ஓஎல்ஏ கூட படிக்கல, ஏழுக்கு வந்ததை தான் நான் படிக்கலாம், பாஸ் பண்ணலாம், ஒரு பொறியியலாளராக வரலாம் என்கின்ற ஒரு விடாமுயற்சியோடு படித்து தான் நான் இன்ஜினியரிங் என்ற பண்ண என்கின்ற விஷயத்தை இவர் சொல்கிறார். வேறு ஒரு ஒரு பேர் சொன்னார், அழகாக சொன்னார், நான் சிறு வயதில் படிக்கிறதில்லை, தான் பேர் அந்த புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடையலை. அந்த வகையில் இறுதியாக நீங்கள் மாணவர்கள் உங்களுடைய கிராமம் ஆசிரியர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
எல்லோரும் ஒத்துழைப்பு தான் எனக்கு செயற்பட்டிருக்காங்க அந்த வகையில். நான் ஓஎல் பாஸ் பண்ணப்போ கூட எங்களோட முன்னத்தி அங்கத்தவர்கள் எல்லாம் வந்து எனக்கு பாராட்டுகள் தந்தவங்க, பரிசளிப்பு தந்திருக்காங்க. மறக்க மாட்டேன் உண்மையாக. அதே மாதிரி ஏஎல்ஐயும் சித்தியை அதே மாதிரி வாழ்த்துக்கள் தந்தவங்க. அவங்கள குறை சொல்கிறதுக்கு வந்து இது
நான் குறையை பற்றி கேட்கல, நிறைவை தான் கேட்குறேன். அதாவது இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
இறுதியாக பொதுவாக அந்த பயோமெத் ஸ்ட்ரீம் கொஞ்சம் கூட ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் எடுக்கலாம்.
பயோமேத்ஸ் ஸ்ட்ரீமெண்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆகவே இந்த லோக்சாந்த பாருங்கள், ஆரம்பத்தில் என்ன சொன்னார், நான் படிக்கலைன்னு சொல்லி இப்போ ஏ லெவலில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஹார்ட் ஒர்க் பண்ண தான் படிக்கலாம். நல்ல ஒரு உதாரண புதுசராக ஒரு விடைகள் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நான் வரக்குள்ள அவங்களோட தாய் சொன்னால் அவர் கதைக்க மாட்டாருண்டு, அதான் நான் சொன்னேன் நீங்கள் பேசாமல் இருங்க, அவர் கதைப்பாருண்டு. அவர் கதைக்கிறார், தானாக கதைக்கிறார், லோக்சான் தான் கதைக்கிறார், நான் கதைக்கலையே. அது அம்மா சொல்லல, ஒன்றுமே கதைக்காமல் லோக்சான் கதைக்கிறதுக்கு லோக்சாந்துக்கு நல்லா. அதே போல் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக வரணுமென்று லோக்சாந்த் விரும்புகிறாரு. அந்த வகையிலே இவருடைய பாதை பயணம் அதாவது மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று சொல் கூறுவதோடு உங்களுடைய ஏ டு பி சக்தியோட உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் எத்தனை?
ஐம்பதாவது
ஐம்பதாவது டிஸ்ட்ரிக்ட் ரேங்கில் வேறு பொறியியல் கூடத்துக்கு தெரிவாகி இருக்கார். எந்த பல்கலைக்கழகம் கிடைக்கும்?
ஜப்னா
ஜாஃப்னா யூனிவர்சிட்டி வரை கிடைக்கும். ஆகவே பல்கலைக்கழகத்துக்கு வரை கிடைக்கும். ஆகவே அதாவது லோக்சாந்தனுடைய பயணம் தொடர்ச்சியாக நல்ல முறையில் அமைய வேண்டும். அந்த வகையிலே பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சி குடிக்கும் அதனுடைய அதிபர், பிரதி அதிபர், அதோட ஆசிரியர்கள், கற்பித்த ஆசிரியர்களுக்கும், அதே போன்று முனைத்தீவு சக்தி மகா வித்தியாலயத்தில் இவருக்கு ஆண்டு ஒன்று தொடக்கம் தொடர்ச்சியாக கற்பித்த ஆசிரியர்கள், அதே போன்று அதிபர் மற்றும் ஒரு பிரதி அதிபர் உள்ள சவங்களுக்கு, அதே போன்று முனைத்தீவு அவருடைய கிராம மக்கள், முனைத்தீவுக்குரிய கிராம மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.